இப்போ நீ இப்போ சித்தானக்குட்டியில சிவபக்தன்,
ஓ
அவர் என்னென்ன அதிசயங்கள் செஞ்சிருக்கார்?
ஓ அது சரி, எனக்கு அது ஓ ஓ
சொன்னாங்க. சித்தான குட்டியர் இருக்காரு. சித்தான குட்டியர் வந்துட்டு இந்த காலத்துல, அதாவது இந்த குறிப்பிட்ட ஒரு 100 வருஷத்துக்குள்ள இருந்த ஒரு ஆள் தான் அவர்.
ஓ கிட்ட நம்முடைய பழைய பழைய கடைசி ஆள் கடைசி ஆள் தான்
மற்றாக்கெல்லாம் பழைய ஆக்கள். இவர் கடைசி ஆள் தானே. அதால அவர் அந்த இப்பவும் இருக்காரு, அந்த உயிரோட இருக்காருன்ற அவரோட தாக்கங்கள் வந்து நிறைய இருக்கு பழைய ஆக்கள் இருக்கிற.
இந்தியாவில் சித்திரமா இருந்தா அவ நவநாசித்தர் பெரிய சித்தர் சேர்ந்து வரக்குள்ள இவரும் வரப்பல இந்தியா இலங்கை வர எடுத்து படிக்கிட்டு அவங்க ரெண்டு டிக்கெட் கிடைச்சு கப்பலுக்கு.
இல்லை இப்போ
இவர் கிடைக்கல. இவர் என்ன உடனே கடலால் வார கடலால் நடந்தது 3 நிற்கிறாங்க டிக்கெட் கிடைக்கும்.
இல்லை உண்மையாகவே
அவங்க வந்து கோயிலில் கட்டுறதுக்கு
ஓ வந்துருங்க பார்க்க ஆச்சரியப்பட்டுட்டாங்களா?
இல்லை. இப்போ கலியுகத்தில் வந்து ஆரம்பம் முடிவும் வந்து அந்த சித்தர்கள்ற விளையாட்டு தான் அதிகமாக இருக்கும்.
முதல்ல அவர் வந்து நிற்காரு.
இப்போ நம்மளோட சைவ சமயத்தை பொறுத்தளவில் இப்போ வந்து கலியுகம் நடந்து கொண்டு கலியுகத்தில் வந்து கடவுள்களாக நம்ம சிவன், பிள்ளையார், உமையம்மை, ஏனைய தெய்வங்களை கும்பிட்டாலும் முதலாக நம்ம ஒரு ஒரு என்ன சொல் ஜீவமுக்தி அடையில் வந்து சித்தர்கள் தான் நமக்கு தேவை. அந்த வகையில் தான் சித்தானக்குட்டி சித்தர் இருக்கார். ஆனால் இந்த சித்தர்களுக்கெல்லாம் பெரிய சித்தராக வந்து திருமூலர் பெருமான் தான் இருக்கார். சித்தானக்குட்டியும் வந்து திருமூலர் பெருமானை வந்து வழிபட்டு இருக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ ஜீவமுக்தி அடையில வந்து நமக்கு முதலாவதாக வந்து சித்தர்கள் நமக்கு ஒரு குரு ஒன்று வேணும்.
நீ நான் இதை சொல்லு. நான் இல்லை
அந்த குருவாரண்டு பார்த்தா இந்த சித்தர்கள் தான்.
திருமூலர் இப்போ சமாதி எங்க இருக்கு சொல்றீங்க?
அதில் வந்து காரதேவியில் இருக்கிற ஜீவசமாதி அடைந்த சித்தானக்குட்டி அவரும் ஒரு குருமுதல்வர்.
அதான்டா நான் சொல்ல வரேன். ஓ நீ இப்போ திருமூல பெருமாள் இப்போ சமாதி எங்க இருக்கு?
அவர் தான் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் சம.
இப்போ சித்தர் கண்டுபிடிக்கலாம். சரி இப்போ இல்லை இருக்க இடம் தெரியுமா? இல்லை
இல்ல இல்ல, திருமூலர் விளக்கம் என்னடா?
இப்போ நீ இப்போ கேட்கா இல்லை, இப்போ நீ இப்போ கேட்கா கணேசமூர்த்தியர்ற
வரலாறு ஒன்று இருக்கு பழைய பழைய சரியா? ஆரம்பம் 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 அந்த சரியா? அது இப்போ தற்காலத்து நீ வழிபட போற பக்கத்தில் இங்க இருக்கிறாரு காரையில் யாரு ஆகிக்காரு அவர் சமாதி சரி நான் சொல்ல இல்லை, நான் சொல்ல நீ சரி அண்ணன் தெரிக்காரா?
இப்போ உனக்கு உனக்கு விலகு இல்லையாடா?
இப்போதைக்கு உனக்கு கண் முன்னா இருந்து அந்த சித்தான குடிச்சதை நீ சமாதியில் போய் பாரு, உனக்கு ஒன்று செய்யதா நீ வந்து நான் சொல்ல அதே ஆள் சொல்லு. நான் பொய்யா இல்லையா? நான் சொல்றேன்
ஓ நீ என்ன கூட்டிட்டு போன, நீ கூட்டிட்டு வந்து சொல்ல, நீ
நீ இப்போ வந்து
டேய், இப்ப இன்னொரு விஷயம் சொல்லட்டா?
நான் பார்த்த ஓட்ட காரதீவில் நான் பார்த்த ஓட்ட இன்றைக்கு வரலடான்றான்.
இது என்ன கதை? நான் இப்படி நான் சொல்லவே இல்லை.
அப்ப இது
இப்படி சித்தான குடி கோயில்
இது வந்து ஒரு சித்தரை வழிபடுற இதா.
சரியா சிவனுக்கு இப்ப எரிக்கப்படாது.
இன்றைக்கு அண்டு அண்டு சொல்றான், அண்டு அவன் பரவாயில்ல ஒரேஞ்ச் பழம் கொடுத்தான், இந்த கொண்டு கொடுக்கலடா என்றா.
ஏய் ஐயோ நான் இந்த சிவரமாண்டத்துல சொல்றேன், நான் தனியா சத்தியம் அப்படி சொல்லிக்க மாட்டேன்.
இப்ப இப்ப நீ இல்ல நீ இல்ல இல்ல நீ சத்தி அண்டு அண்டனை கூட்டிட்டு போன ஒரு 6 மணிக்கு கூட்டிட்டு போய் சொல்றா, அந்த ஒரேஞ்சு கொடுத்துறான் நான் வரக்குள்ள இந்த கொண்டு இந்த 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 ஒரேஞ்சு கொடுக்கலடா.
அப்படி பொய்ய போய் சொல்லி படா பொய்ய படா எப்படி சிவலிங்கத்தை போயிட்டு ஆ டேய் இவன் பொய்டா, இவனுக்கு கோயிலுக்கு வரலடா. நான் வச்ச
அப்ப சித்தரை வழி வர்ற முகமாது.
நீ ஏன் சிவனுக்கு?
இந்த கழுத்துக்குள்ள கரிங்காலி மாலை போட்டா மட்டும் சரியா எல்லாம் சரியாது, மனசு கொஞ்சம்.
டேய் டேய் நான் இப்ப நான் கடை நீங்க பேசுவேன் சித்தான இப்படி கோயிலுக்கு வந்து கேமரா முன்ன நான் கூப்பிடுவேன் எப்போ இருக்கா?
நான் போயிருக்கேன் சித்தானக்குடி. இது வந்து முஸ்லீம்கள் அந்த போர்டர்லையும் கடற்கரைக்கு பக்கத்துலையும்
சரி அவர் எல்லாருக்கும் நம்ம இல்லை தமிழ் எல்லா முஸ்லீம் ஜமா தமிழ் அந்த வந்து இது எல்லா முஸ்லீம் அங்கே கும்பிட்றாங்க இது.
அவர் அண்ணன் ஜிஎஸ் இது வேலை ரெண்டு பேரும் பொதுவாக.
இது இந்த கதை அது விளங்காடா. இது முஸ்லீமான சொல்ல கேட்டுப்பாங்க.
ஆமா, பார்த்தா என்ன?
டேய், திருமூலர் ஏன் தெரியுமா மெயினா பார்க்காங்க? திருமூலர் வந்துட்டு என்னன்னா எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சிருந்தார். அதாவது என்னன்னா அவரை வைத்தியத்துக்கும் இது ஏடுதிக்கு, அவர் மந்திரம் எல்லாத்துக்குமே ஏடுதிக்கு, மற்றொருத்தரும் வந்துட்டு எழுதி வைக்கல. அதை வச்சுதான் வைத்திய இப்போ ஆயுர்வேதம் எல்லாம் வந்து அதுல இருந்து வந்தது தான் ஆயுர்வேதம். சித்த மருத்துவம் எல்லாம் வந்து
அதை வச்சு சித்த மருத்துவம்.
ம் இதுவரைக்கும் வந்து ஆயுர்வேத
அதுல இருந்து வந்தது. அந்த இதுதான் அவர் ஆதி.
ஆ
ஹாஸ்பிட்டல் இயங்கி கொண்டிருக்கிற வந்து திருமூலர் தான். இந்த பார்த்தீங்கன்னா திருமூலர் இப்போ கூகுளில் திருமூல நாயனார் சேக்கிழார் சுவாமிகளால் புகழ்ந்து பேசப்பட்ட 63 நாயன்மார்களில் ஒருவர், 18 சித்தர்களில் ஒருவர். இவர் சிறந்த ஞானி. திருமூலர் வரலாற்றை நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்டர் திருவந்தாதியில் சுருக்கமாக கூறுகிறார். இவர் வாழ்ந்த காலம் 5000 வருடங்களுக்கு முந்தியது. எனினும் இவரால் அருளப்பட்ட திருமந்திர மாலை பல காலத்துக்கு பின்னரே உலகுக்கு வழங்கப்பட்டது என்பதால் தற்கால அறிஞர்கள் என்று கூறினார். இது 3000 பாடல்களை கொண்டது. இதனை சைவ திருமுறை 12 அடிகள் 10வது திருமுறையாக தொகுத்துள்ளனர். அதாவது திருமூலர் இருக்கார் தானே, அவர் 5000 காலத்துக்கு முதல் இருந்திருக்காரு. பிறகும் அவர் அந்த சித்தர்கள், அதாவது அந்த ஆயுர்வேத சம்பந்தப்பட்ட பல நூல்களை எழுதி இன்று வரையும் நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கோம்.
சரி, ஓ சரி, அப்போ நான் இல்லைன்னு சொல்லல, நான் இப்போ சொல்லல, கட் பண்ண சொல்லிட்டாரு.
நான் சொல்ல ஓகேயா?
நான் அவர் சொல்ல கட் பண்ணிருக்கேன்.
என்ன சொல்ற?
இங்கே ஃபுல்லா கருங்காலி மாலை.
எடிட் பண்ணி போடுற அதான்.
அந்த அவன் கேட்டிருக்க 50 வேணுமாண்டு ஏ என்னது 50 மிச்சது எல்லாத்தையும் போட்டு கட்டிட்டா.
வேற
ஃபுல்லா எனக்கு போய் ஃபுல்லா அவருக்கு பாசிட்டிவ் திங் வேணுமா?
இல்ல இல்ல
டேய், இது எத்தனை?
ஆனா போற கோயில் இன்றைக்கு சொல்ற திருவண்ணாமலை அண்ணானம் கொடுப்பாங்களா, அங்க சாமியை கும்பிட்டு போட்டு பக்கெட்டு தான்டா கொடுப்பாங்க.
இல்ல
அவன் சரியா இது வந்து மாலை போட்டு கொடுத்தவன் சொல்லி சரியா ஒரு இது வந்து 80 ரூபா படி. சரியா உருட்டுறதுக்கு 80 ரூபா படி.
நான் வாங்கல, இது அவன் வாங்கல, இதான் அவன் வாங்கல.
என்ன ஒருத்தன் இதெல்லாம் கோர்த்து கொடுத்ததுக்கு கூட மச்சான் 14,000 ரூபாயா?
அது வெள்ளி அங்கே வருது.
எவ்வளோ?
12,500 ரூபா.
டேய்
ஓ சரியா 11,500 ரூபா. சரியா வெள்ளி இதெல்லாம் இப்போ இந்த மாலை போட்ட ஆளை வந்து வெள்ளிக்காரனுக்கு நல்ல
வெள்ளிக்கு மாட்டேன், வெள்ளிக்கு மாட்டேன்டா.
ஓ வித்தவன் கருங்காலிய வித்தவன் நல்ல.
சரியா. அடுத்த இந்த கருங்காலியை வித்தவனுக்கு நல்ல சரியா.
கருங்கண்ணா அந்த ஒன்று படி வாங்கலடா. டேய், கருங்கண்ணா முடிஞ்சாதான் வாங்கடா.
அடுத்தது என்ன பிரச்சனைடா, இதை விட பெரிய மாலை நம்ம சோதி சேர்றாரு அவர் 8,000 ரூபாய்க்கு ஒருக்கு இவனுக்கு அதிர்ச்சி. இப்ப பாசிட்டிவ் சொன்னா நீ என்ன வேணும்? இதே மாலை இதை விட பெரிய மாலை எவ்வளவு கொடுத்து சோதி சார் எவ்வளவு சொன்னேன்?
நீ அது அவர் 8,000 ரூபா 50.
அது
8,000 சொல்லி அதிர்ச்சி.
ஆனா ஒரிஜினல்
கொஞ்சம் போறோம், கொஞ்சம் போறோம்.
இப்ப இந்த
இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் போறோம், கொஞ்சம் போறோம்.
கரு
இந்த மாதிரி வெள்ளியாலே அவருக்கு ஒரு 8000 வண்டின்னு.
ஓ ஓ
வெள்ளியில் அவர் உடச்ச வெள்ளி நான் பார்த்தேன், கருப்பு மாய் கிடக்கு.
இல்ல அவர் வெள்ளி
இல்ல இல்ல கருப்புமா இல்ல வெட்டி தான் கொடுத்துருக்காரு.
இல்ல இல்ல, டேய்
அவர் சொன்ன 8,000 ரூபாய் கொடுக்கணும். 8,000 ரூபாய் நீ அதிர்ச்சி அடைஞ்சா இல்லையா?
சரி, இல்லை நீ அதை இந்த கதை கதை இவன் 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 நீ போய் இவன் போய் கேளு. நம்ம யாரு சாயந்தரம் போய் கேளு. இது நல்ல வெள்ளியான சாயந்தரம் அவன் நல்லா இருக்கானு வெள்ளி சார்.
வெள்ளி சரிடா, வெள்ளி நல்லா இருக்கு, பிரச்சனை இல்ல.
ஓ ஓ
இப்போ வெள்ளி நல்லா இருந்து இப்ப என்ன வெள்ளியாலையா நமக்கு பாசிட்டிவ் வருது? நீ கருங்காலியா போறனா வெறுங்கரிங்காலியா போட்டுருக்கணும்.
என்னம்மா ஆள் உனக்கு பாசிட்டிவ் வரணும். ஆ சரியா?
வேண்டாம்.
இப்ப இதை போட்டு உனக்கு பாசிட்டிவ் வருமா?
சரியா சரியா, அவன் நம்ம முழுசா 60 கிலோ கருங்காலி, 60 கிலோ கருங்காலி.
ஆ முழு கருங்காலி கட்டை, 65 கிலோ கருங்காலி கட்டை.
சேலக்குள்ள காணும்
30 வயசுல வீட்டை இருந்து வரக்கூடிய சாமி கும்பிட்டு வரேன்னு சொல்லணும். இது என்னடா அது இந்த விடத்தடிக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ நாங்கள் போகிறோம் கேதிச்சரத்துக்கு. அவங்களோட வீட்டை சொல்லிட்டு வந்தேன். என்ன தெரியுமா, என்ன படத்தை கோயில் கொக்கோடி சொல்லிக்கு போயிட்டு போகிறோம்.
என்னண்டு
நீ என்ன
இல்லை என்னன்னு சொன்னேன், உங்களோட வீட்டை சொல்லுவா.
சரிடா சரி இது அது
ஆ சரி பாரு, இப்போ பாசிட்டிவ் நீ போட்டிருக்கிற, நீ
டேய் தேட மாட்டாங்களா?
இல்லை திருக்கோணச்சேரி ரிங்கோணஞ்சன் ரிங்கோன் ரிங்கோன் ரிங்கோணஞ்சன் மாநாட்டு இல்லை.
இந்த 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 பாசிட்டிவ் மாலை போட்டிருக்கிற நீ என்னன்னு சொல்லணும்? வீட்டை ஏதாவது ஒழுங்கா உண்மையை சொல்லணும். இதை போட்டும் போய் தான், போடுறதுக்கு முதலும் போய் தான்.
டேய் டேய் கோணஜர் தானே இல்லைடா, கோணஜர் தானே தெரியாது. இப்போ எப்படி கோணஜர் தான் நிற்கிறேன்.
அவங்க அப்பா ஒரு பாத்திர புள்ள, சரியா?
டேய் டேய் கதை டேய் நீ கதை
ஒரு பாத்திர புள்ள. இது கருங்காலி விட என்ன பலன்?
டேய் இப்போ கோணஜர் வேலையா?
கோயிலுக்கு வந்து என்ன பலன்?
நம்ம கோணஜர் கோயில் இல்லையா?
கோணேஸ்வர கோயில்னா உங்களை சொல்றேன். போன முறை என்ன உங்களோட அப்பாட்ட நீ போன
போன முறை போய் வந்து அதோட
போன முறை உங்க அப்பா ஹோல் அடிக்க, நான் கொக்கோட்டு ஜோடியில நின்று கூட்டாளப்படி வரும் ஒருத்தன் கூப்பிட்டா சும்மா கேள்வி வந்துட்டோம். அவங்க அப்பா என்ன புண்டை
இது என்ன வருவாங்க?
சும்மா கேட்கறதுக்கு வந்தாங்க தூரமாட சத்தியமா பெரியவர்களே மச்சான் சொல்லிட்டு வந்து விட மாட்டாரா?
இல்ல இல்ல, எனக்கு இப்படி கேட்டு தெரியுமா?
ஓ
ஆனா இப்படி தூசம் தலைவர்
இல்ல, நீ கொக்கோட்டு சோலையில இருந்து சும்மா கேதிச்சரம் போற இதா தூரமா அது 300 கிலோமீட்டர் சொல்லிக்கிற.
அதான் கேட்டுட்டேன்.
அப்போ நான் சும்மா இது கேதிச்சரம் ஒரு கூட்டாளி வந்து
இது அப்படியே சொல்ல மாட்டோம், உருவாங்க உருவாங்க.
நீ போன முறை என்ன வேணும் உங்க அப்பாட்ட? நீ
சரிடா, நம்ம கொக்கோடி சொல்லி போட வந்தேன் விஷயா. அது அப்புறம் கொக்கோடி சொல்ல இறங்கி வா, ஏன் இறங்கி இது எல்லாம் தெரிஞ்சு ஒன்று தெரியுது
அது அது கூட்டாளி ஒருத்தன் ஓலாட தெரியும் அவருக்கு பக்கத்துல இருந்து கூட்டாளி ஒருத்தன் ஓலாடுக்க சொல்றாரு கோணேஸ்வரம் வண்டி. அது பக்கத்துல மற்றவங்க ஓலாடுக்க சொல்றாரு மச்சான் நான் கேதிச்சரத்துல நிக்கிறேன். அவன் ரெண்டு பேரும் சண்டையா இல்லையா?
மாட்டுப்படு சாண்டா இல்லை போய் ரெண்டு
நம்ம ரெண்டு பேரும் நிக்க ஆகும் சரியா? நான் கோலத்துக்கு சொல்றேன் கோணச்சரம் வேண்டு, நீ ஓடுறது சொல்ற கேச்சரம் வேண்டு, ரெண்டு பேரும் சண்டை. இவர்கிட்ட அது இல்ல மச்சான், கோணச்சரத்தை போர்டர்ல இருந்து கேச்சரம் தாண்ட நீ எடுத்து.
என்னன்னு தெரியுதா? அவன் எல்லாரும் கோணம்.